Laddos Family உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜீவ விவசாயம், உயிராற்றல் வேளாண்மை, இயற்கை உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேங்க. நம்ம சேனலை பார்க்காதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விவசாய நண்பர்கள் வளர்க்கக்கூடிய மரங்கள், செடிகள், விவசாய நிலத்தில் பயிரிடக்கூடிய பயிர்கள் உடனே பூக்கள் பூப்பது எப்படி, அதிகப்படியான காய்களை எடுப்பது எப்படிங்கிறதையும் இந்த உரத்தின் மூலம் நம்ம பார்க்கலாங்க. இந்த உரத்தின் மூலம் அதிக மகசூல் பெறலாங்க. நம்ம விவசாய நண்பர்களுக்கு இது பயனுள்ள உரமாக இருக்குங்க. இந்த உரம் செய்யறதுக்கு ரொம்ப பெரிய செலவெல்லாம் ஆகாதுங்க. நம்மிடம் எளிதாக கிடைக்கிற பொருளை வச்சே இந்த உரம் தயார் பண்ணலாங்க. முதலாவதா இந்த உரம் தயார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்னு சொன்னால் ஒரு 200 லிட்டர் ட்ரம்மை எடுத்துக்கணுங்க. அதில் ஒரு 20 கேஜி கடுகு பிண்ணாக்கை எடுத்துக்கிடணுங்க. 2 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிடணுங்க. நம்ம எப்பவுமே உரம் தயார் பண்ணும்போது தண்ணீரை சேர்த்து கலக்குவோம். இதில் தண்ணீருக்கு பதிலாக வேஸ்ட் டீகம்போசரை தாங்க கலக்க போகிறோம். வேஸ்ட் டீகம்போசர்னால் நம்ம விவசாய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கிறேங்க. வேஸ்ட் டீகம்போசருடைய பாட்டில் அமேசான்லேயும் அவைலபிளாக இருக்குதுங்க. ஒரு பாட்டிலுடைய விலை 30 ரூபாய் இருக்குங்க. அந்த பாட்டிலை வாங்கி 200 லிட்டர் தண்ணீரில் 2 கேஜி வீதம் நாட்டு சர்க்கரை சேர்த்து அதில் நல்லா கலக்கி வச்ச அந்த தண்ணீரை தாங்க இந்த உரத்தோட நம்ம கலக்க போகிறோம். அந்த வேஸ்ட் டீகம்போசர் பாட்டில் கலக்கப்பட்ட அந்த தண்ணீரை இந்த கடுகு பிண்ணாக்கு கரைசலோட நம்ம கலக்க வேண்டுங்க. ஒரு 180 லிட்டர் தண்ணீர்னு சொல்லிட்டீங்கன்னா, அதாவது வேஸ்ட் டீகம்போசர் கலக்கப்பட்ட அந்த நீருங்க. அதோட 20 கேஜி நம்ம கடுகு புண்ணாக்கு, ஜாகரி 2 கேஜி. இவ்வளவுதாங்க இந்த உரம் தயார் பண்ண தேவையான பொருட்கள். இந்த உரத்தை 1 முதல் 7 நாட்கள் வரை நன்றாக கலக்கி மூடி வைக்கணுங்க. 7 நாட்களுக்கு பிறகு 100 லிட்டர் தண்ணீருக்கு 10 லிட்டர் வீதம் இந்த உரக்கலவையை வடிகட்டி ஊற்றி சொட்டு நீர் பாசனம் மூலம் செடிகளுக்கு கொடுப்பதால் அதிக பூக்கள், அதிக காய்களை நீங்கள் பெறலாங்க. இந்த எளிமையான உரம் மூலம் அதிக மகசூலையும் பெறலாங்க. இந்த உரம் எல்லா வகை பயிர்களுக்கும் எந்த காலநிலையிலையும் இதை கொடுக்கலாங்க. இது மண்ணுக்கும் அதிக வளமை சேர்க்குங்க. மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளின் தன்மையும் இந்த உரம் அதிகரிக்குங்க. ஒரு முறை இந்த உரத்தை தயார் பண்ணி உங்களுடைய விவசாய நிலத்துக்கு கொடுத்து அதிக மகசூலை பெறுங்கங்க. இது போன்று வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிங்க.